கட்டணமில்லா கல்வியை வலியுறுத்தி செ தெ நாயகம் மேல்நிலைப் பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் அவர்களின் தலைமையில் இருநூற்று பதினாறு கிலோமீட்டர் மிதிவண்டி பயணத்தின் துவக்க விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கடந்த தொன்னூற்றிரண்டு வருடங்களாக கட்டணமில்லா கல்வி வழங்கும் செ தெ நாயகம் தியாகராயநகர் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக கட்டணமில்லா கல்வி தரும் தொன்னூற்றிரண்டு வருட பள்ளியின் அரும்பணிகளை மக்கள் அறியச் செய்யும் விதமாகவும், பள்ளியின் மாணவர் சேர்க்கையை அதிகரித்தல் மற்றும் அனைவரின் உடல் நலம் பேணுதல் குறித்தான விழிப்புணர்வை பொதுமக்களிடம் ஏற்படுத்தும் விதமாக இரு பகுதிகளாக மிதிவண்டி பயணம் மேற்கொள்ளப்பட்டது. முதல் பகுதியாக மாணவர்களுடன் மேற்கொள்ளப்பட்ட ஐந்து கிலோ மீட்டர் தூர மிதிவண்டி பயணத்தை பள்ளிக்குழு தலைவர் சுபா தெய்வ நாயகம் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்த மிதிவண்டி பயணத்தில் எழுபத்தொன்பதாவது சுதந்திர தினத்தை வலியுறுத்தும் விதமாக எழுபத்தொன்பது மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் மிதிவண்டி பயணம் மேற்கொண்டு கட்டணமில்லா கல்வி மற்றும் உடல் நலன் பேணுதல் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பகுதியாக இருநூற்று பதினாறு கிலோமீட்டர் தூரம் நடைபெற்ற மிதிவண்டி பயணத்தை கல்விப்பணித் தலைவர் முனைவர் கௌதம் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மிதிவண்டி பயணம் குறித்து பள்ளியின் செயலர் முனைவர் சண்முகம் கூறுகையில், கட்டணமில்லா கல்வியை வலியுறுத்தும் விதமாகவும், தங்கள் பள்ளியின் மாணவர் சேர்க்கையை அதிகரிக்கும் வகையிலும் உடல் நலன் பேணுதல் குறித்தான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதை நோக்கமாகக் கொண்டு இந்த மிதிவண்டி பயணம் நடைபெற்று வருவதாக கூறினார்.
இன்னைக்கு நாங்கள் எங்கள் மாணவர்கள் அறுபது பேரோட doctor T N S two hundred plus cyclothon பண்ணினோம். இதனுடைய நோக்கம் வந்து கட்டணமில்லா கல்வி தரும் எங்களுடைய தொண்ணூற்றி மூணு ஆண்டு அடியெடுத்து வைத்திருக்கும் எங்கள் பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கையை அதிகப்படுத்தவும், சைக்கிள் போன்ற உடற்பயிற்சியினால் உடல் நலமும் மனநலமும் சரியாக பாதுகாக்கப்படும், நேர்மறை சிந்தனைகள் வளரும் அப்படிங்கிற நோக்கத்தோடையும் இந்த சைக்ளோத்தானை நடத்தி முடித்திருக்கோம். இதை நடத்தி முடிக்கிறதுக்கு உதவி செய்த எங்களுடைய ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியை எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இது வந்து ஒரு பெரிய கூட்டு முயற்சி, ஒரு தனி மனித முயற்சி அல்ல.
ஸோ நோக்கம் நல்லதாக இருந்தால் அந்த நோக்கம் நிறைவேற எல்லா வாய்ப்புகளும் தானே அமையும் அப்படிங்கிறதுக்கு இந்த சைக்ளோத்தான் ஒரு எடுத்துக்காட்டு. இதுக்கு அப்புறமா இன்னொரு ஒரு ஒன்றரை மணி ஒரு ஒன்றரை மணி இன்னொரு டூ ஹவர்ஸில் நாங்கள் ஒரு ஆறு பேர் ப்ளஸ் the other teachers வந்து இரநூத்தி பதினாறு கிலோமீட்டர் சைக்ளோத்தான் போக போகிறோம். அதில் நிறைய பேர் வந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் நாற்பது கிலோமீட்டருக்கு வருவாங்க. ஆனால் குறிப்பிட்ட ஆறு பேர் மட்டும் இந்த இரநூத்தி பதினாறு கிலோமீட்டரை கம்ப்ளீட் பண்ண பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான். சில பேர் கேட்கலாம், ஏன் இரநூத்தி பதினாறு அப்படின்னு. இரநூத்தி பதினாறு அப்படிங்கிறது வந்து சிக்ஸ் கியூப் சிக்ஸ் கியூப். இன்னைக்கு தேதி பதினஞ்சு, அஞ்சு பிளஸ் ஒன்று ஆறு. முருகனோட முகமும் ஆறு. அதனால தான் அந்த இருநூத்தி பதினாறுங்கிற கிலோமீட்டரை சூஸ் பண்ணினேன். ஆறு பேர்.
உயிர்மெய் எழுத்து இருநூத்தி பதினாறு, பன்னெண்டு இன்ட்டு பதினெட்டு.
ஆமா, பன்னெண்டு. எல்லாத்துக்குமே ஆறு ஆறுங்கிறது ஒரு வழி அப்படிங்கிற ஒரு பொருள்லையும் தமிழ்ல இருக்கு. மிக்க நன்றி.
ஓகே சார், நன்றி.
Yeah.